ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து வேர்க்கடலை சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு வந்து ஒரு மூணு ஸ்பூன் வந்து வேர்க்கடலை வந்து வறு வறுத்துக்கோங்க. இது வந்து வறுத்த வேர்க்கடலை தான், அதனால் லைட்டாக வறுத்துக்கிட்டிங்கன்னா போதும். இப்போ இந்த அளவுக்கு வந்து வறுத்தா போதுங்க. வேர்க்கடலை வந்து வறுபட்டுருச்சு. இதை வந்து ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ வந்து மிக்சி ஜாரில் வந்து ஒரு மூணு வரமிளகாய், கொஞ்சோண்டு புளி, பூண்டு ஒரு அஞ்சு பல் சேர்த்துருக்குறேன். இப்போ இந்த வேர்க்கடலையும் எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கோங்க, ஒரு கால் ஸ்பூன். இப்போ இதை நல்லா அரைச்சிடலாங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி வேறு பவுலில் மாற்றியாச்சுங்க. இப்போ தாளிப்பு கரண்டியில் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துருக்குறேன். இதில் வந்து கடுகு உளுத்தம் பருப்பு வந்து அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து. இப்போ இதை எடுத்து சட்னியில் சேர்த்துருங்க. வேர்க்கடலை சட்னி வந்து ரெடிங்க. இது ஒரே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இது ரொம்ப சிம்பிள், ஒரு ஈஸியான ரெசிபி தான். இது இட்லி, தோசை, பொங்கலோடெல்லாம் நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.